இஸ்ரேல் அரசே இனப்படுகொலையை உடனே நிறுத்து என்ற முழக்கத்தின் அடிப்படையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக DYFI கரூரில் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் பி. சதீஷ் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாக நாற்பத்தி ஒன்ப ஒன்னாவது மாமன்ற உறுப்பினர் CPIM மாநகர செயலாளர் தோழர் தண்டபாணி, DYFI மாவட்ட செயலாளர் தோழர் சிவா மற்றும் மாவட்ட இணை செயலாளர் ராஜீவ்காந்தி கண்டன உரையாற்றினார்கள். மேலும் தோழர் யாசின் நன்றியுரையாற்றினார். இஸ்ரேல் அரசு உடனடியாக போரை நிறுத்த வேண்டும், அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் ஆயுதங்கள் அனுப்புவதை நிறுத்த வேண்டும் மற்றும் சுதந்திர பாலஸ்தீன வேண்டும் என முழங்கப்பட்டது.
வாலிபர் சங்கம்
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
போரை நிறுத்து, போரை நிறுத்து,
போரை நிறுத்து, போரை நிறுத்து,
போரை நிறுத்து, போரை நிறுத்து,
போரை நிறுத்து, போரை நிறுத்து.
யூத இனவெறி இஸ்ரேலே,
யூத இனவெறி இஸ்ரேலே,
யூத இனவெறி இஸ்ரேலே,
யூத இனவெறி இஸ்ரேலே,
பாலஸ்தீன பெண்கள் மீது,
பாலஸ்தீன பெண்கள் மீது,
பாலஸ்தீன பெண்கள் மீதும்,
பாலஸ்தீன பெண்கள் மீது,
குழந்தைகள் குழந்தைகள் மீதும் குண்டு வீசி,
குழந்தைகள் மீதும் குண்டு வீசி,
குழந்தைகள் மீதும் குண்டு வீசி,
குழந்தைகள் மீதும் குண்டு வீசி,
கொத்து கொத்தாய் கொலை செய்யும்,
கொத்து கொத்தாய் கொலை செய்யும்.
கொத்து கொத்தாய்.